தங்களின் ஒவ்வொரு ஆண்டு மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலும் ஐந்து சதவீதம் தொகையை இராணுவத்திற்கு ஒதுக்கீடு செய்ய நேட்டோ உறுப்பு நாடுகள் ஒப்புக்கொண்டுள்ளன. ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் ரெண்டு சதவீத உள்நாட்டு உற்பத்தியை இராணுவத்துக்கு ஒதுக்க ஒப்புக்கொண்டிருந்த அந்நாடுகள் அதை தற்போது ஐந்து சதவீதமாக உயர்த்தியுள்ளன. பனிப்போர் காலத்தில் சோவியத் யூனியனின் செல்வாக்கு பரவுவதை தடுப்பதற்காக அமெரிக்கா முன்னின்று ஆரம்பித்ததுதான் நேட்டோ கூட்டமைப்பு. அப்போதிலிருந்து அண்மை காலம் வரை அமெரிக்காவின் அரசியல் நகர்வுகளுக்கு நேட்டோ அமைப்பு துணை போய்க் கொண்டிருக்கிறது. அதற்காக அந்த கூட்டமைப்பின் செலவுகளுக்கு அமெரிக்கா அதிக பங்களிப்பை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அமெரிக்காவுக்கே முதன்மை என்று கோஷமிட்டு வரும் ஜனாதிபதி ட்ரம்ப் இது நீண்ட காலமாகவே கண்களை உறுத்தி வந்திருந்தது. இரண்டாவது முறையாகவும் பதவியேற்றதும் உங்கள் பாதுகாப்பை நீங்களே பார்த்து கொள்ளுங்கள், ஐரோப்பாவை காப்பது எங்கள் வேலை இல்லை, உங்களுக்கும் எங்களுக்கும் இடையில் ஒரு மகா சமுத்திரம் இருக்கிறது என்று முகத்தில் அடித்தது போல் ட்ரம்ப் சொல்லிவிட்டார். ஏற்கனவே உக்ரைன் மீது ரஷ்ய ஜனாதிபதி தொடுத்துள்ள போரால் அரண்டு போயிருக்கும் ஐரோப்பிய நாடுகள் பாதுகாப்புக்காக இனியும் அமெரிக்காவை நம்பி பயனில்லை என்ற முடிவுக்கு வந்ததுதான் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஐந்து சதவீதத்தை இராணுவத்துக்கு ஒதுக்க அவை ஒப்புக்கொண்டதற்கு காரணம். ஆனால் இந்த முடிவு உலக அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்கிறார்கள் நிபுணர்கள். இராணுவத்திற்கு அவ்வளவு பெரிய தொகை ஒதுக்குவதால் ஐரோப்பிய பாதுகாப்பு உற்பத்தி துறை எழுச்சி பெறும். அந்த துறையில் வேலை வாய்ப்புகள் பெருகும். ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி அதிக பணம் கிடைப்பதால் புது புது தொழில்நுட்பங்களுடன் அபரிதமான ஆயுத தளவாடங்கள் அறிமுகமாகும். இரண்டாம் உலகப் போருக்கு முன்பிருந்ததைப் போல ஐரோப்பிய பிராந்தியம் ஆயுத கண்டுபிடிப்புகளின் சொர்க்க பூமியாக மாறும். ஆனால் அதே நேரம் பட்ஜெட்டில் உறுப்பு நாடுகள் உணவு பாதுகாப்பு, கல்வி, சுகாதாரம் போன்ற மற்ற முக்கிய துறைகளுக்கு தற்போது ஒதுக்கீடு செய்து வரும் விகிதாசாரம் குறையும். இது சமூக ரீதியில் வர்த்தக ரீதியிலும் அந்த நாடுகளுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். ஸ்பெயின் போன்ற நாடுகள் இப்போதே இது போன்ற செலவுகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய முடியாமல் திணறி வருகின்றன. இராணுவ நிதி ஒதுக்கீட்டை அதிகரித்ததால் அந்த நாடுகள் இன்னும் கடுமையாக பாதிக்கப்படக்கூடும். ஐரோப்பிய நாடுகளில் ஏற்படும் இந்த பாதிப்பு சர்வதேச வர்த்தகத்தின் வாயிலாக உலக நாடுகளையும் பாதிக்கும். விலைவாசி உயர்வு போன்ற விளைவுகளை பல நாடுகளில் உருவாக்கும். அதைவிட முக்கியமாக இன்னொரு பிரச்சனையும் இருக்கிறது. நேட்டோ உறுப்பு நாடுகளின் இராணுவ பலம் அதிகரிப்பதை பார்த்து கொண்டு ரஷ்யா அமைதியாக இருக்காது. இப்போதே உக்ரைன் போருக்கு நேட்டோவுக்கு ஈடு கொடுப்பதற்காக இதுவரை இல்லாத அளவு டிஜிபியில் ஏழு தசம் ரெண்டு சதவீதம் வகை பாதுகாப்புக்காக அந்த நாடுகள் ஒதுக்கி வருகின்றன. தங்களை சுற்றி நேட்டோ நாடுகளின் வலிமை அதிகரித்தால் அதற்கேற்ப ரஷ்யாவும் தனது வலிமையை பெருக்கிக் கொள்ள முயலும். இது ஆயுத போட்டியை ஏற்படுத்தும். தற்போது பருவநிலை மாற்றத்தை தடுப்பது வறுமை ஒழிப்பு, கொடிய நோய்கள் ஒழிப்பு போன்ற பல நல்ல காரியங்களுக்கு ஐரோப்பிய நாடுகள் நிதியுதவி அளித்து வருகின்றன. அவற்றின் கவனம் ஆயுத உற்பத்தியின் பக்கம் அதிகமானால் இந்த நிதியுதவிக்கு பங்கம் வரும். அந்த வகையில் நேட்டோவின் இந்த முடிவுக்கு பிறகு எதிர்கால உலகம் இப்போது போல் இருக்குமா என்பது கேள்விக்குறியே.
உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.